வணக்கம் குழந்தைகளா. இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி ஒன்று. மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி ஒன்று, மழை நீர். இதை ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மழை நீரை பத்தின பாடல். பாடலுக்குள்ள போகலாம். மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலவே உயர்வாய் என்ன வேண்டுமே, பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே, குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே, வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வமே, நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே, ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்போமே, உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம், மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழத் தேவையே, இனிய மழை வரும்போதே இல்லம் முழுதும் சேமிப்போம். மழை நீரை சேமிப்பு முக்கியத்துவத்தை பத்தின பாடல் இது. மழைநீர் சேமிப்போட முக்கியத்துவத்தை குறித்த பாடல் இது. நான் திரும்பவும் ஒரு வாட்டி உங்களுக்காக வாசிக்கிறேன். மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலவே உயர்வாய் என்ன வேண்டுமே, பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணில் கொடை என்பதில் விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே, குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே, வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வமே, நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே, ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்போமே, உழைப்பு உழவும் தொழிலும் ஓங்கவே உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம், மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழத் தேவையே, இனிய மழை வரும்போதே இல்லம் முழுதும் சேமிப்போம். இது மழை நீரை எப்படி சேமிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு அழகான பாடல். நான் விளக்கம் சொல்றேன். மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே. அதாவது மழை வந்தா அது பாருங்க, நம்ம மொட்டை மாடியிலேருந்து வர தண்ணியா இருக்கட்டும், மழையில் நம்ம பால் கண்ணு இதுல கேரிடாரில் வர தண்ணியாக இருக்கட்டும், எல்லாம் வந்து வேஸ்ட்டாக தண்ணி பாட்டு ரோட்டில் ஓடிட்டு போய் நம்ம கால்வாயில் தான் சேருது. அப்படி இருக்கக்கூடாது. உழைப்பின் வியர்வை போலவே உரை உயர்வாய் என்ன வேண்டுமே. அதாவது உழைக்கும் போது நமக்கு எப்படி வியர்வை வருதோ அது மாதிரி நம்ம வந்து அதை மழை தண்ணியை வந்து நம்ம ரொம்ப உயர்வாக நினைக்கணுமா. மழை தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அது பாட்டு வேஸ்ட்டாக காவால போய் சேரக்கூடாது, அதை சேமிச்சு வைக்கணுன்றாங்க. பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே. நமக்கு தங்கம் பணம் இது மாதிரி மழை நீரும் ஒரு செல்வம் தான்னு சொல்றாங்க. விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. வானம் நமக்கு அளிக்கிற பரிசா. கொடைனா வந்து ஒரு பரிசு கொடுப்போம்ல, அதுதான் கொடை. அதாவது உதவி செய்தா, வானமே நமக்கு வந்து உதவி செய்தா, அந்த உதவி தான் வந்து மழை. குளங்கள் ஏரி நிரம்புமே குருவி கொக்கும் வாழுமே. அதாவது தண்ணி மழை வந்ததுன்னா குளங்களும் ஏரியும் நில நிரம்புமா. அந்த குளங்களை யார் யார் இருப்பா இருப்பா? குருவி, கொக்கு, தவளை இப்படின்னு நிறைய உயிரினங்கள் அதனால வாழுமா. வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வோமே. வானின் அமுதமா, மழையை என்ன சொல்றாங்க? வானின் அமுதம்னு சொல்றாங்க. வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வோமே. நாடும், அடுத்து பாருங்க, நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே. நாடும் வீடும் செழிக்கவே, செழிக்கவேனா நம்ம வீடு நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்னா நமக்கு நல்ல தண்ணி வேணும். நல்ல தண்ணி குடிக்க வேணும், குளிக்க குளிக்க வேணும், சமைக்க வேணும். நம்ம வந்து வெறும் தண்ணி வேணும்னு கேட்டா எப்படி? நல்ல தண்ணி இருந்தாதான் மனுஷங்க வாழ முடியும். நல்ல தண்ணி இருந்தாதான் விவசாயம் செய்ய முடியும். விவசாயம் செஞ்சாதான் சாப்பாடு கிடைக்கும். சாப்பாடு இருந்தாதான் மனுஷன் இன்னும் ஹெல்த்தியா இருக்க முடியும். ஸோ நம்ம வீடு வீட்டில் இருக்க மனுஷங்க நல்லா இருக்கணும்னாலும் நம்ம உடல் நல்லா இருக்கணும்னாலும் நமக்கு நல்ல தண்ணி வேணும். ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்புமே. அதாவது மழை நீரை வே வீணடிக்காம காவாயில போய் விடாம, இந்த வாட்டி வந்த மழை கூட எல்லாம் கூவத்துல தான் போச்சு. சென்னையில வந்த மழை எல்லாமே கூவத்துல தான் போய் கடலோட கலந்தது. இந்த மாதிரி வீணாக்காம மழை நீரை சேகரிக்கணும்னு சொல்றாங்க. உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம். உழவு தொழில் வந்து நிலைச்சு நிக்கணும், உழவு தொழில் வந்து வளரணும், உழவு தொழில் நல்லா நடக்கணும்னா உழவு தொழிலுக்கு உழவு தொழிலோட பேஸே வந்து மழை நீர் தான். மழை நீர் தான் வந்து உழவு தொழிலுக்கான ஒரு அடிப்படையான விஷயமே. ஸோ அந்த தொழில் செ செழிக்கணும், அதனால நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கணும், நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா மழை ரொம்ப தேவை. அதனால அந்த மழையை வணங்கி போற்றணும்னு சொல்றாங்க. மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே, இனிய மழை வரும்போதே இல்லம் முழுதும் சேமிப்போம்.
மனிதர், பறவைகள், விலங்குகள்னு எல்லா உயிரும் வாழ்றதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் மழையா. அதனால இந்த மழையை மழை நீர் வே வீணா போகாம இந்த மாதிரி ஒரு இடத்துல சேமிச்சு வச்சு விவசாயத்துக்கோ இல்லை மற்ற வேலைகளுக்கோ பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த மழைநீர் பாட்டோட மழைநீர் பாட்டோட விளக்கம். ஓகேவா? மழை நீரை எப்படி சேமரி சேகரிக்கணும், மழை நீர்ல யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்ன்றது தான் இந்த பாடலா சொல்லியிருக்காங்க. வாங்க புத்தக பயிற்சிக்கு போடலாம் போகலாம். ஒரே ஓசையில் முடியும் சொற்களை பாடலில் இருந்து எழுதுக. சொல்லுதே, சேமித்தே, வரும்போதே, ஓடியே, இல்லையே, தேவையே, போலவே, செழிக்கவே, ஓங்கவே, வேண்டுமே, தீர்ப்பமே, செய்வமே. ஓகேவா குட்டீஸ், நோட் பண்ணிக்கோங்க. முதல் எழுத்து ஒன்றாக வரும் சொற்களை எழுதுக. குளங்கள் குருவி, வானின் வாழ்வை, உழவும் உற்ற, விண்ணின் வியப்பு, மழைநீர் மண்ணில், உழைப்பின் உயர்வாய். முதல் எழுத்து ஒன்னா வர வார்த்தைகளை எழுத சொல்லியிருக்காங்க. இந்த பாடல்ல இருக்கிறது எழுதியிருக்கேன். நான் ஒரு நிமிஷம் ஸ்க்ரீனை நிறுத்துறேன். பொறுமையாக வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையாக எழுதுங்க. அடுத்து இரண்டாவது எழுத்து மனிதர் இனி வரும். மனிதர் இனி வரும். ரெண்டாவது எழுத்து ஒன்று போல இருக்கேன் வார்த்தைகளை எழுத சொல்லியிருக்காங்க. மழை நீர் உழைப்பின் நாடும் வீடும் மண்ணில் விண்ணின் நீரும் குருவி நாடும் ஓடும் குலங்கள் வளமும். ஓகேவா குட்டீஸ்? அடுத்து அகர முதலியை பார்த்து பொருள் தருக. பொழியும் பெய்தல், பொழியும் பெய்தல், செம்மை பெருமை. சிவப்பை கூட செம்மைன்னு தான் சொல்லுவாங்க. நான் ரெண்டு அகர முதலி எழுதியிருக்கேன், ரெண்டு வார்த்தை எழுதியிருக்கேன். உங்க ஸ்கூல்ல எதை சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செம்மைனா பெருமை, சிவப்பை கூட செம்மைன்னு தான் சொல்லுவாங்க. ஓங்குதல்னா வளர்தல் பிளஸ் பெருமை அடைதல். யா டை தா இல். ஓகே, வளர்தல் பெருமை அடைதல். கீழே இங்க இடம் பத்தலன்னு தாயில் கீழே போட்டிருக்கேன். இது இதோட வார்த்தை தான், பெருமை அடைதல். ஓகே, இல்லம் வீடு. குட்டீஸ் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனை நிறுத்துறேன், வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையாக எழுதுங்க. நான் முன்னாடி ஸ்க்ரீனும் நிறுத்துறேன், வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. இதையும் எழுக்கிறேன், வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போகலாம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? தேக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் நீக்குதல். அதாவது தேக்குதல்னா ஒரு பொருளை தேக்கி வைக்கிறது, நீக்குதல்னா அதை எடுத்து போட்டுறது. ஸோ எதிர்ச்சொல்லுன்றதுனால நம்ம வந்து நீக்குதல். வானின் அமுதம் இச்சொல் குறிப்பது மழை நீர். வானின் அமுதம் என்னது? மழை நீரைத்தான் வானின் அமுதம்னு சொல்லாங்க. மழையாகுமே இச்சொல்லை பிரிக்க கிடைப்பது மழை கூட்டல் ஆகுமே. நினைத்தல் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறத்தல். இங்க பாருங்க, பொறுமையா நோட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனை ஒரு நிமிஷம் நிறுத்துறேன். நீங்க கரெக்டா பார்த்து எல்லாத்துக்கும் விடையை வந்து நோட் பண்ணிக்கோங்க, எடுத்தும் எழுதுங்க. ஓகேவா? நீங்கள் எடுத்து அழகாக எழுதியிருக்கணும். அடுத்து பாருங்க, பொன்னும் பொருளும் இது போன்று உம் சேர்ந்து வரும் சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக. வீடும் நாடும், வளமும் நலமும், உழவும் தொழிலும், ஓடும் முழுதும். வீடும் நாடும் வளமும் நலமும் உழவும் தொழிலும் ஓடும் முழுதும். ஓகேவா? எல்லாம் உம் உம்முன்னு முடியுது பாருங்க, அதை எழுத சொல்லியிருக்காங்க. நான் வீடியோ ஒரு நிமிஷம் நிறுத்துறேன், பொறுமையா எழுதிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போகலாம். இணைத்து செய்வோம், இணைந்து செய்வோம், இணைந்து செய்வோம். நாடும் வீடும் செழிக்கவே, வளமும் நலமும் நிறைந்திட, இல்லத்தில் நீரை சேமிப்போம், உற்றத்துணை மழையாகுமே, உயர்வாய் என்ன வேண்டுமே. நான் நம்பர் போட்டிருக்கேன், நீங்கள் அழகாக அதை கரெக்டாக கனெக்ஷன் போட்டு நோட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை நம்பர் மட்டும் போட்டாலும் சரி. ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போகலாமா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? சொல்ல கேட்டு எழுதுக. சொல்ல கேட்டு சொல்வதை எழுதுக தான். மழை நீர், ம வெள்ளம், மழை நீர், மழை நீர் மழை நீர், வெள்ளம், வே இல் லாயிம் வெள்ளம், குளங்கள், கு லா இங் காயில் குளங்கள், தண்ணீர், தா இன் நீர் தண்ணீர், கொடை, கோ டை கொடை, வியர்வை, வி ய இர் வை வியர்வை, வி ய இர் வை வியர்வை, ஓங்குதல், ஓ இங் கு தா இல் ஓங்குதல், போற்றுவோம், போ இட் ரு ஓ இம் போற்றுவோம். ஓகே குட்டீஸ், அடுத்ததுக்கு போலாம். இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் படித்து பார்ப்போம். விடுபட்ட இடத்தை நிரப்பி மகிழ்வோம். Okay okay. Kudagu, குடகு குடகு, பாப்பா, பா இப்பா பாப்பா, தாத்தா, தா இத்தா தாத்தா, காக்கா, கா இக்கா காக்கா. இதை வந்து இப்படி பார்த்தா இப்படி ரிவர்ஸாக படித்தாலும் குடகு குடகு, பா இப்பா பாப்பா, தா இத்தா தாத்தா, கா இக்கா காக்கா. இப்படி படித்தாலும் ஒரே மீனிங் தான் வரும், இப்படி படித்தாலும் ஒரே அர்த்தங்கள் தான் வரும். ஓகே குட்டீஸ், குடகு டா வரும், இப்பு வரும், இத்து வரும், இக்கு வரும். குடகு, பாப்பா, தாத்தா, காக்கா. இப்படி இருந்து படித்தாலும் ஒரே வார்த்தைகள் ஒரே அர்த்தம் தான், இப்படி இருந்து படித்தாலும் ஒரே வார்த்தை ஒரே அர்த்தம் தான். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த பாடல் அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். இதில் நான் பாடம் முழுக்க வாசி தமிழ் பாடம் முழுக்க வாசித்து காட்டுவேன். புக் ஒர்க், அதாவது புத்தக புத்தக பயிற்சி எல்லாம் முடிச்சிடுவோம். வினா விடையை நான் தனியாக வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.